அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி, நல்ல குண்டு குண்டா சூப்பரான ஸ்வீட் குழிபனியாரம் அதான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடுறோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தே நிமிஷத்தில் நல்லா குண்டு குண்டாக குழிபனியாரம் செய்கிறதுக்கு நாங்கள் வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி மெஷரிங் கப் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே அடுத்தடுத்த பொருட்களை அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒன்றரை கப் மாவு சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா குழிப்பணியாரத்துக்கு கொஞ்சம் ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும், அதுக்காகத்தான் ஒன்றரை கப் மாவுக்கு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து கால் டீஸ்பூன் போல் உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது இருக்கட்டும். அடுத்து வந்து வெல்லம் வந்து நம்ம கரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து வெல்லத்தை கரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப் எடுக்கிறா இருந்தால் அரை கப் பொடிச்ச வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை இப்போ நம்ம நல்லா கரைச்சிட்டு வந்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். நல்லா கொதித்து கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ எடுத்து இதை வெளியில் வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம எந்த கப்பில் வந்து மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். டோட்டலாக ஒன்றரை கப் கோதுமை மாவுக்கு நம்ம முக்கால் கப் பொடிச்ச வெல்லம் எடுத்திருந்தோம். ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி மாவில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தூசி துகள் ஏதாவது இருக்கும். எடுத்த உடனே எல்லா இதையும் சேர்க்க வேண்டாம். பாதி சேர்த்துட்டு அப்புறமா மீதியை சேர்த்துக்குவோம். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ மீதி வெள்ளை கரைசலையும் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அடுத்து எக்ஸ்ட்ரா கூட தண்ணி சேர்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மீதி வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம்.
நீங்கள் இந்த குழிப்பணியாரத்தில் வந்து தேங்காய் சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ மாவு பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்கனால நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடா இருக்குல்ல, அந்த சோடா உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கு மேலேயே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நிறைய இல்லை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். இது கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். மாவு பதம் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். நம்ம வந்து ஒன்றரை கப் கோதுமை மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருந்தோம். அது போக எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இப்போ மாவு வந்து நான் கரண்டியில் எடுத்து போடும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவில் இருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து பணியாரம் சுடுறதுக்கு நான் இங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் நெய் வந்து உருக்கிட்டு சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டோட ஃப்ளேவருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முழுக்க முழுக்க நெய் மட்டும் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ரெண்டு மிக்சடில் எடுத்திருக்கேன். அடுத்து ஸ்டவ்வில் வந்து குழிப்பணியார கல் வச்சுருக்கேன், சூடு வரட்டும். இப்போ கல் நல்லா சூடு வந்துருச்சு. அடுத்து இதில் வந்து ஒவ்வொரு குழிலையும் த்ரீ ட்ராப்ஸ் அளவுக்கு மட்டும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் தான் மாவு சேர்க்கணும். இப்போ நல்லா சூடு வந்துருச்சு. அடுத்து வந்து மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து சட்னி கரண்டி இருக்கும்ல, அந்த கரண்டியில் முக்கால் கரண்டி அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கிறேன். மாவு சேர்த்ததுக்கப்புறம் மேலே வந்து நல்ல பபுள்ஸ் வரணும். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஊற்றும் போது உள்ள மாவில் பார்த்தீங்கன்னா தெரியும் பபுள்ஸ் வர நல்லா ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதனால தான் கல் நல்லா சூடாக இருக்கும்னு சொன்னது. இப்போ பாருங்கள், நல்ல பபுள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி பபுள்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும். ஃப்ளேம் வந்து இந்த டைமில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நாம் வந்து இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. இது வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒவ்வொரு ட்ராப் மட்டும் மேலே வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர் வந்து சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு முப்பது செகண்ட் கழித்து திருப்பி பார்த்தீங்கன்னா சூப்பராக குண்டு குண்டாக நல்லா சாஃப்டாக நம்மளோட கோதுமை இனிப்பு பணியாரம் வந்து ரெடியாக இருக்கும். நாம் இப்போ இதை எடுத்துடலாம். பார்க்கும்போதே சூப்பரான கலரில் நல்லா சாஃப்டாக குண்டு குண்டாக இருக்குது. நான் ரெண்டாவது பேஜ் உங்களுக்கு வந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி மூணு மூணு ட்ராப்ஸ் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு ஒவ்வொரு குழிக்கரண்டி மாவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த டைமில் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா கல் வந்து நல்ல சூடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாவு சேர்த்த உடனேயே வந்து நல்ல பபுள்ஸ் வர ஸ்டார்ட் ஆயிரும். பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இன்னொரு சைடும் ஒரு முப்பது செகண்ட் வந்து வேக விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல குண்டு குண்டாக சூப்பரான சாஃப்டான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியான கோதுமை kulipaniyaram வந்து ரெடி ஆயிரும்.
இப்போ இதையும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுருவோம். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த நடுப்பகுதியில் நம்ம விடுறோம்ல அந்த குழிப்பணியாரம் தான். ஏன்னா அந்த பகுதியில் சூடு அதிகமாக இருக்கும். அதனால் அதை ஃபஸ்ட்டு திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம செகண்ட் டைம் விட்ட குழிப்பணியாரமும் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். பார்க்கறதுக்கே கலர் சூப்பராக இருக்குது. அதிகமான எண்ணெயோ நெய்யோ சேர்க்காத நல்ல ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் கோதுமை இனிப்பு குழிப்பணியாரம் நல்லா குண்டு குண்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல சாஃப்டாக இருக்குது. நம்ம அமுக்கும் போதே செம்ம சாஃப்டாக இருக்குது. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு பிச்சும் காட்டுறேன். நான் பிக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஒவ்வொரு குழிப்பணியாரமும் நல்லா குண்டு குண்டாக இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம இதை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க, நல்ல சாஃப்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் பத்தே நிமிஷத்தில் நான் குண்டு குண்டாக கோதுமை இனிப்பு குழிப்பணியாரம் வந்து செஞ்சு கொடுத்துர்லாம். அதே மாதிரி இனிப்பும் பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் இருக்குது. தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவரும் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கனால அதனோட வாசனையும் செம்மையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.